நடவடிக்கை நடவடிக்கை மாவட்ட ஆட்சியரே, நடவடிக்கை நடவடிக்கை.
கம்மாபுரம் ஒன்றியத்தில் நூறு நாள் வேலையில் பணி தள பொறுப்பாளர்களாக வேலை செய்த நபர்களை நூறு நாட்கள் வேலை முடியாமல் அவர்களை நீக்கிவிட்டு திமுக கட்சியை சேர்ந்த நபர்களுக்கு வேலை வழங்குவதை கண்டிப்பதாகவும், இதற்கு துணை போகும் கம்மாபுரம் பிடிஓ சங்கர் அவர்களை கண்டிப்பதாகவும், பணியில் இருந்து நீக்கப்பட்ட அனைவரையும் மீண்டும் பணிதள பொறுப்பாளர்களாக நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தியும், நூறு நாட்களுக்கு மேலாக பணிபுரிந்த பணிதள பொறுப்பாளர்களை எடுத்துவிட்டு கட்சி பாகுபாடு இல்லாமல் பணிதள பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும், வேலை செய்த சம்பள பாக்கி உடனடியாக வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வன் தலைமையில் கம்மாபுரம் ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுப்பதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் கூறியதன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. இதில் ஒன்றிய குழு தோழர்கள் இளங்கோவன், எஸ் கனகராஜ், வீரமணி, வேலன், கிளை செயலாளர்கள் தமிழ்மணி, சுதாகர் உள்ளிட்ட கிளை தோழர்கள் பங்கேற்றனர்.
கண்டிக்கின்றோம். பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. அம்மா.